லைவ்ல பேசலாம். லைவ்ல வரவங்க லைவ்க்கு ஒரு லைக் கொடுத்துட்டு லைவை சேட் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சேனல் sathya John. வாங்க லைவ்ல பேசலாம். ரொம்ப நாளாச்சு லைவ்ல உட்காந்து. வாங்க உறவுகளே பேசலாம். உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். என்ன பண்றீங்க? காலையில என்ன சாப்பிட்டீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.
நான் தான் ஃபர்ஸ்ட், நீங்க சொல்றீங்களா? சரி சரி.
மைனஸ் பண்ணணும். ரிட்டர்ன் வந்து ஒன்று பண்ணணும், நேர் வந்து ரெண்டு போடணும்.
ஓ, ஒரு மைனஸ், ஏ மைனஸ்
பிசினஸ்.
பிசினஸ் மைனஸ். வாங்கி இதை இங்க வச்சு போ. ஏய், நேரா டேபிள் முன்னாடி போ. நேரா டேபிள் முன்னாடி போ.
சத்தம் போடாதீங்க.
லைவ் வாட்ச் பண்ணலாமா டி? திரும்ப சொல்றேன்.
சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க. லைவ்ல வரவங்க லைவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு லைவை சேட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Channel name Sathya John.